வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஒரு மூணு நாள் முன்னாடி இந்த வார்த்தையை நான் வந்து திருப்பி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம தம்ப்நெயிலை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனலுடைய Gmail Id வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணி வந்து பெரிய பிரச்சனையாயிடுச்சு. என்னால் திருப்பி இந்த சேனலை கொண்டு வர முடியுமா கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டேன். அது என்ன ஆச்சுன்னா, பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கும். பத்து மணி இருக்கையில் வந்து எனக்கு வந்து எப்பயுமே நான் வந்து ரெண்டு ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து யூடியூப்காக யூஸ் பண்ணுறேன், ஒன்று வந்து தனியாக வச்சு வச்சுருக்கேன். அந்த ஃபோனில் வந்து லாகின் கேட்டுது. நான் ஒரு ரெண்டு ஃபோன்லேயும் பயன்படுத்தால வந்து லாகின் கேட்குதோ அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போனேன். உள்ளே போகிறப்ப என்னாச்சுன்னா பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ஒரு நிமிஷத்துல திருப்பி லாக் அவுட் ஆகிடுச்சு. லாக் அவுட் ஆனோன்னு என்னாச்சுன்னா பாஸ்வேர்டு வந்து திருப்ப கேட்டுது. திரும்ப கேட்டப்ப நான் போய் பாஸ்வேர்டு வந்து போட்டேன். போட்டப்ப என்னாச்சுன்னா பாஸ்வேர்டு வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வருது. நான் பாஸ்வேர்டு எதுவும் மாற்றலை, ஆனால் பாஸ்வேர்டு சேஞ்ச் ஆகிடுச்சு, பாஸ்வேர்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. சரி, நம்ம தான் two step two step verification வந்து பண்ணியிருக்கோமே, அதில் போய் கொடுத்து நம்ம ஃபோன் நம்பரை வச்சு நம்ம ரெக்கவரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா ஃபோன் நம்பரும் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து இல்லை. சரி, மெயில் ஐடியாச்சும் கொடுத்து பண்ணலாம் பார்த்தா மெயில் ஐடி என்னோடய மெயில் ஐடி இல்லை. எனக்கு என்னென்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா நம்ம எதுவும் மாற்றலை, எனக்கும் அவ்வளோவா தெரியாது, இதை பற்றி ஒன்றுமே புரியல. எனக்கு சுத்தமாக அப்படியே வேலையே செய்யலை மூளை. அதுக்கப்புறம் நான் வந்து என்னோடய அண்ணங்கிட்ட வந்து கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, அவர் சைட்லேருந்து ட்ரை பண்ணார். அப்போ வந்து பண்ண முடியல. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. சேனல் திருப்பி நம்ம கைக்கு வருமா அதில் வராதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருந்தோம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வந்து யூஎஸ்ஏ நம்பர் வந்து வருது டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனில். நான் அந்தளவு நம்ம அவ்வளோ தெரிஞ்ச யாரெல்லாம் நான் அந்த இமெயில் ஐடி வந்து வேறு எங்கேயுமே அதிகமாக கொடுத்து நான் யூஸ் பண்ணல. ஆனால் இந்த மாதிரி வந்து ஆகி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் நம்ம தெரிஞ்ச அண்ணன்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய யூடியூப் சேனலில், அவங்ககிட்ட வந்து கேட்டேன். அவங்ககிட்ட கேட்கட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து நான் சரி நான் கேட்டு பார்க்குறேன், தெரிஞ்சது சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒன்றும் புரியல. ஏன்னா அந்த சேனலை வந்து நான் ஒரே ஆளாக உருவாக்கலை. எனக்கு முன்னாடி நான் இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன்னா எனக்கு பின்னாடி வந்து நாலு பேர் நின்றுட்டுருக்காங்க அர்த்தம். அவங்க எல்லாருமே உதவி பண்ண ஒரு சின்ன சின்ன உதவியில் தான் நம்ம சேனல் வந்து இப்போது ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் மேலே போயிட்டுருக்கு. அவங்க இல்லைன்னா அந்த சேனல் வந்து அவ்வளோ கொண்டு போயிருக்க முடியாது. ஏன்னா ஒரு கேமரா கேமரா பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, பின்னாடி பேக் ஹெண்டாக இருந்து வர கால் அட்டன் பண்ணி பேசுறதும் சரி, அவர் ஃபீல்டு ஒர்க்கில் போயிட்டு வர ஆர்டரை முடிக்கிறதாலும் சரி, எல்லாருமே ஒரு ஆளாக இந்த இது வந்து பண்ணலை. நாலஞ்சு பேர் வந்து சேர்ந்து தான் இந்த YouTube Channel வந்து ரன் பண்ணுறோம். அவங்களோட உழைப்பெல்லாம் வீணாக போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டேன். ஏன்னா இது வந்து இந்த சேனல் ஆரம்பிக்கிறப்பெல்லாம் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஃபோன் கூட இல்லாமல் தான் இந்த சேனல் வந்து நான் ஆரம்பித்தேன். ஃப்ரெண்டோட ஃபோனை வாங்கி வீடியோ போடுறது, அவங்க ஃபோனில் வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி தான் அந்த சேனல் ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணதால் அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டுலாம் உதவி பண்ணதால் கொஞ்சம் கேமரா வாங்கினேன். அதுக்கப்புறம் கேமரா ஸ்டாண்டு வாங்கினேன், மைக் வாங்கினேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் உதவி பண்ணாங்க. நானே வந்து எல்லாத்தையும் ஒரே இதாக வந்து பண்ணலை. அவங்க பண்ண உதவியால் தான் இந்த சேனல் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருந்தது. அந்த உழைப்பெல்லாம் வீணாக போயிடுமோ அப்படின்னு சொல்கிற ஒரு தயக்கமும் வந்து என்கிட்ட இருந்தது, ஒரு பயமும் இருந்தது.
அதுக்கப்புறம் நான் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்தேன், சேனல் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி இந்த இது இருந்து பார்த்தீங்களா, வேறு சேனல்லாம் வந்து கீழே வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்குது, இவங்க கான்டாக்ட் பண்ணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சொன்னாங்க பார்த்தீங்களா. அவங்ககிட்ட கேட்டப்போ வந்து அவங்க வந்து ஃப்ரீயாக பண்ணி தர மாட்டேன், பெய்டாக தான் கேட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, அதனால் வந்து நான் ரொம்ப கொஞ்சம் யோசித்தேன். சரி நம்ம புதுசாகவே ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். ஏன்னா இது உருவாக்குறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், அவ்வளோ இது பண்ணேன். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வெளில ஃபீல்டு ஒர்க்லையும் சரி, சின்ன சின்ன இது பண்ணி தான் இந்த இது பண்ணேன். அதாவது வேலைக்குள்ளே வேலை பார்த்து தான் இந்த சேனலையும் நான் வேலை டெவலப் பண்ணேன். அப்படி இருக்கப்போ விட்டுட்டு போகிறது வந்து எனக்கு மனசு இல்லை. அதுக்கப்புறம் என் கூட இருந்த ஃப்ரெண்டும் அப்புறம் அண்ணனும் வந்து பார்த்திங்கன்னா உதவி பண்ண ஆரம்பித்தாங்க. யூடியூபோடைய சப்போர்ட் டீம் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு மெயில் அனுப்பி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து மெனக்கிற மாதிரி இருந்தது. முதல்ல வந்து மெயில் அனுப்பினோம். மெயில் அனுப்புகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அது சாதாரணமான சேனல் வந்து மெயில் அனுப்புனா வராது. யாருக்கு வந்து மனிடைஸ் ஆனா இருக்கோ அவங்களோட சேனல் வந்து அந்த ஆப்ஷன் இருக்கோ அவங்களால மட்டும்தான் அந்த மெயில் வந்து அனுப்ப முடியும். எனக்கு வந்து தெரிஞ்சது வந்து யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சவங்க கேட்டப்போ அவங்களுக்கு இதை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கைவிரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்து உதவி பண்ணார். அவரோட சேனல் லாகின் பண்ணி அதுலேருந்து தான் இது பண்ணோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்தாங்க. அந்த ஃபார்மில் பழைய இமெயில் ஐடி, அவர் recovery phone number, recovery mail I D எல்லாத்தையும் வந்து கேட்டிருந்தாங்க. ஒன்று ஒன்றா சப்மிட் பண்ணி எங்களுக்கும் தெரியல, ஃப்ரெண்டு எல்லாருமே கேட்டு இது இது இதுக்கு இது வருமா அதுக்கு இது வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஒன்று ஒன்றா தான் பண்ணோம். அப்படி ஒன்று ஒன்றா பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி மெயில் வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி அதை ரீப்ளே பண்ணோம். அப்படி ரீப்ளே பண்ணுறப்ப கடைசி மெயில் என்ன வந்ததுன்னா, உங்கள் ஜிமெயில் வந்து டிசேபிள் பண்ணியாச்சு, இல்லை இப்போ வந்து யாராலையும் அதை யூஸ் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. நான் அனுப்பின மெயிலு ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே யூடியூபோட டீம், அதாவது கூகுளோட டீம் வந்து செக் பண்ணுறாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை வந்து டிசேபிள் பண்ணுறாங்க. டிசேபிள் பண்ணோடனே கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு, ஆஹா சேனல் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்கிட்டயும் இப்போ லாகின் இல்லை, ஹேக் பண்ணவர்கிட்டையும் லாகின் இல்லை, வந்து ஜ நிப்பாட்டிட்டாங்க மெயிலை. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு மூணு ஸ்டெப்பு வந்தது. அந்த ஸ்டெப்பில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து கொடுத்தோம். கொடுத்த பிறகு ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்மக்கிட்ட திருப்பி ரெக்கவரி பண்ணி திருப்பி புது பாஸ்வேர்ட் போட்டு திருப்பி இது பண்ணோம். அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணிட்ட பிறகு டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனு யாருமே திருப்பி இது பண்ணாத மாதிரி ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து நான் வேறு நிறையா வந்து தெரியாது. அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சொன்ன உடனே அவங்க வந்து வருத்தமாயிட்டாங்க. இப்போ அவங்கள ஒரு நல்ல விஷயம் சொல்கிற மாதிரி தான் அந்த வீடியோ வந்து போடுறோம். இந்த மாதிரி உங்களுக்கு லாக் ஆகியிருந்தால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. யூடியூபோட சப்போர்ட், அதாவது கூகுளோட சப்போர்ட்டை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு யார்ட்டையும் போய் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த இதுதான் பண்ணுவாங்க, நீங்களே பண்ணிடலாம். அப்படி உங்களால் பண்ண முடியல, உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட சொல்லுங்கள், நான் கூட உங்களுக்கு உதவி பண்ணுறேன். அப்படி தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் வந்து எதுவுமே வந்து க்ளோஸ் ஆகலை. சேனல் ஓப்பனாக இருந்தாலும் எனக்கு எடுக்க முடிஞ்சுது. அதால் உங்களுக்கு ஒரு வேளை ஒரு வேளை உங்களுக்கு வீடியோ வந்து ரெக்கவரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து வீடியோ ரெக்கவரி பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வந்து வாங்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டீங்கன்னா பென்ட்ரைவில் காப்பி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். உங்களோட யூடியூபோடைய சேனல் ஐடி மட்டும் கொடுத்தா போதும், நாங்கள் பண்ணி கொடுப்போம். கீழே வந்து கொடுத்துருக்கேன். அதை பற்றி பாருங்கள். பா தெரியலனா கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்த எல்லாருக்கும் நன்றி. என்னை வந்து முதல்ல வேலை செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா, நான் வேலை செஞ்ச இடத்துல சென்னையில் என்னை வந்து நான் என்ன வேலை செஞ்சாலும் என்ன குறை சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறதுலாம் எனக்காக சப்போர்ட் பண்ணுறது ஒருத்தர் இருக்காங்க, எனக்காக உதவி பண்ணுற ஒருத்தர் இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.